8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா குட் மார்னிங் அண்ணா, காலை வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
என்ன நடக்குது?
மழையா இருக்கு, காலநிலை கோளாறா இருக்கு, சிக்கன் குனியா வேகமா பரவுது.
அதுதானே. ஓ, பெருந்தொற்றாக மாறி இருக்கு. 16 வருடங்களுக்கு பின் இலங்கையில இந்த சிக்கன்குனியா நோய் பரவி வருவதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஒரு பெருந்தொற்றாக இப்பொழுது மாறி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் சொல்லியிருக்கிறார்.
ம்
எனவே மக்களே கவனமா இருங்க. 16 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் நாட்டில் சிக்கன்குனியா பெருந்தொற்று பரவி வருகிறது. நல்ல காய்ச்சலா இருக்குமாம்னா உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ள போதிலும் நீண்ட நாட்களுக்கு இந்த மூட்டு வருத்தம் நிலவக்கூடுமாமண்ணா.
ம்
காய்ச்சல் எல்லாம் மாறின பிறகு மூட்டு வருத்தம் கொஞ்ச நாளைக்கு இருக்குமா. பின்னர் 7 அல்லது 8 நாட்களுக்கு பின்னர் தான் இந்த நோய் அறிகுறிகள் வெளிப்படுமாமண்ணா.
ம்
எனவேதான் கவனமாக இருங்க. அந்த நோயால பாதிக்கப்படக்கூடாதுன்னு அதிகமாக கொழும்புல பரவி கொண்டிருக்கணும் சிக்கன்குனியா.
அதிகமா பரவுகிறது.
ரைட், ஒன்னு பாப்போம். இன்னைக்கு வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி என்ன? பயணத்தை பின்னகர்த்துவதற்கு ஒருபோதும் நாம் இடமளியோம். ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்திருக்கிறார். ஒருவர் ஜனாதிபதியாகும் கனவை கண்டு கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
அந்த ஒருவர் யார்? அது அவருடைய மனசுல இருக்கு. அவரும் ஒருவர் என்று சொன்னதால நாங்களும் ஒருவர் என்று விட்டுட்டோம்.
எனவே அந்த ஒருவர் ஒருவராக இருந்துட்டு போகட்டும். ஆனால் இவங்களோட பயணத்தை பின்னர்த்து நகர்த்துவதற்கு ஒருபோதும் நாங்கள் இடமளிக்க விட மாட்டோம் என்று திட்டவட்டமா சொல்லியிருக்கிறார்.
அந்த முக்கியமா அந்த சபைகளில் ஆட்சிகளை அமைப்பது சம்பந்தமான விஷயத்துல அவர் கட்டும் போக்கோடு நடந்து கொள்றார். அதிகமா கருத்துக்களை வெளியிடுறார். ஜனநாயக ரீதியாக மக்கள் தங்களுக்கு தான் ஆணையை தந்திருக்கிறார்களாம். இதுல வேற விளையாட்டுகளுக்கு இடம் இல்லை என்றெல்லாம் நேற்று ஒரு மேடையில பேசிட்டு இருந்தார்.
பேசிட்டு இருந்தாரு என்ன.
ம்
நியூசிலாந்து துணை பிரதமர் வின்ஸ்டன் அண்ணா இலங்கை வந்திருக்கிறார்.
ம்
கட்டுநாயக்காவில பிரதி அமைச்சர் அருண் வரவேற்றார் என்ற செய்தியும் வந்திருக்கு புகைப்படத்தோடு. வர்த்தமானியை வாபஸ் பெறாவிடின் போராட்டமா ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம்
மற்றது இந்த துசித்த ஹல்ஒழுவின் ஜீப் என்ன பேர் என்ன பார்த்தீங்களா, அந்த ஜீப் மீதான துப்பாக்கிச்சூடு உதவி புரிந்த 3 பேரை கைது செய்திருக்கிறாங்களாம் அண்ணா.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட அந்த துப்பாக்கிச்சூடு நேரம் நடந்ததுன்னா, எனவே அதுல 3 பேரை உதவி புரிந்த 3 பேரை கைது செய்திருக்கிறாங்க.
ஓ
அமைப்பாளர்களின் பதவி விலகலுக்கு கட்சி காரணம் இல்லை. இது வந்து ஒரு பேசும் பொருளாக நேற்று மாறியிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர்கள் நிறைய பேர் அடுத்தடுத்து இந்த உள்ளூராட்சி சபை மன்றத்தில் அந்த சில முடிவுகள் பிடிக்கலையாம் சில பேருக்கு.
ஓ என்னடா பிடிக்கலையா? அதனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இப்ப கட்சிக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
ஓ, அப்ப இது வந்து அவங்களோட விலகலுக்கு கட்சி காரணம் இல்லைன்னு அமெரிக்கா நம்பி சொல்லியிருக்கிறாரு.
ஆஹா.
மறைந்த மாலினியின் இறுதிக்கிரியைகள் இன்றைக்காமண்ணா,
உண்மையில அவர்களை பொறுத்தவரையில இலங்கை சினிமாவினுடைய ராணி என்றுதான் அவரை அழைப்பார்கள்.
ஒரு மிகப்பெரிய நடிகை. எனவே அவங்களோட இறுதிக்கிரியைகள் இன்று இடம்பெறுமாம். மற்றது அண்ணா அசோக சேபால, அதே மாதிரி வசந்த ரஞ்சித் தலிவிகார, விஜயரத்த பந்துலால், சமிந்த விஜயஸ்ரீ ஐக்கிய மக்கள் சக்தியின் 6 அமைப்பாளர்கள் பதவி விலகி இருக்கிறாங்க.
ம்
பேரோட வந்திருக்கு.
ம் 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 ம்
தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கு எமது ஆதரவை வழங்குவோம் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்.
161 சபைகளுக்கான உறுப்பினர் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் இந்த வாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தகவல் சொல்லியிருக்கிறார்.
இப்ப தேர்தல் முடிந்து நிறைய நாட்கள் ஆயிடுது. தேர்தல் பிரசார செலவு விவரங்களை தருமாறு சொல்லியிருந்தார்கள். இப்ப இன்னும் நிறைய பேர் வழங்கல போல. 27ஆம் தேதிக்கு முதல் சமர்ப்பிக்க வேண்டும் என்று இப்ப கடைசியா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லாட்டி நடவடிக்கை எடுக்கப்படுமாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது.
நேற்று ஜனாதிபதியை சந்திச்சிருக்கிறாங்க இவங்க இலங்கை அரங்க கலைஞர்கள் ஒருங்கிணைந்த சங்கத்தின் பிரதிநிதிகள் நேற்று கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து அவர்கள் பிரச்சனைகள் தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்டறிந்த புகைப்படமும் வந்திருக்கு.
ம் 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 ம்
கட்சியின் முடிவுக்கு அமைய சகலரும் செயற்படுவது அவசியம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் பதவி விலகல் குறித்து காவிந்த எம்பி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை கொள்ளையிட்ட சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்திருக்கிறாங்க.
ஆ
நாட்டில் கட்சி சார்ந்தவரை கணக்காய்வாளராக நியமிப்பதற்கு ஏன் முயற்சிக்கிறீர்கள்? பிரதான எதிர்கட்சி அரசாங்கத்திடம் கேள்வி கேட்டிருக்கு.
ம் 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 ம்
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்க இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் நியமனத்தில் குளறுபடி, அதனாலதான் கட்சிக்குள்ள சயத்துக்கு எதிராக போர்க்கொடியாம், தொகுதி அமைப்பாளர்கள் பலரும் பிரச்சனையை தொடர்ச்சியாக ராஜினாமா என்ற செய்தியும் வந்திருக்கு.
ம் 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 ம்.
பிரதமர் ஹரிணி மீது கட்சிக்குள் அதிருப்தியாமண்ணா பதவி நீக்குவதற்கு முயற்சி கேள்விக்குடன் செய்தி வந்தது.
ஆ ஆஹா
தமிழர்களுக்கு ஆதரவான நிகழ்வுக்கு எதிர்ப்பு, நீர்கொழும்பில் இனவாத குழு குழப்பியது என்கின்ற செய்தியும் வந்திருக்கு. அரசு சீனாவுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை மீறுகிறதா கேள்விக்குறியுடன் அந்த செய்தி தொடர்கிறது.
ம்
கட்சியில் உரிய முன்னுரிமை எனக்கு அளிக்கப்படவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி மரிக்கார் கடும் விசனம், அவரும் விசனம் சொல்லியிருக்கிறார்.
ஆ ம் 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 ம்
காணி அபகரிப்புகளில் தீவிரம் காட்டுவது யார்? பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு வந்த ரவிகரன் எம்பி.
ம் ம்.
மற்றதெல்லாம் செட்டிக்குளம் பிரதேச சபையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க சங்க ஆதரவா.
ஆ
அவர் பிரதேச சபைகளையும் இந்த தமிழ் கட்சிகளை ஆட்சி அமைப்பதற்காக நாங்கள் அவங்களுக்கு ஆதரவு வழங்குவோம் என்றும் சொல்லியிருக்கோம்.
அப்ப சேர்ந்து போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ம் ம்
ஆமா ஆமா ஆமா. கிழக்கு முதலமைச்சர் வேட்பாளராக அதாவுல்லாவாம், அதாவுல்லா முஸ்லிம் காங்கிரசும் ஆதரவாம்.
ம் ம் ம். இந்த பார்த்தாவுள்ளா.
மாகாண சபை அதாவுல்லா.
ம்
323 கொள்கலங்கள் சோதனையின்றி விடுவிப்பு பிமலின் உத்தரவுக்கு எதிராக வழக்கா.
ம் ம்
துறைமுகத்தில் இந்த சுங்க ஆய்வு இல்லாமல் 323 கொள்கலங்களை விடுவிப்பதற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அனுமதி வழங்கியுள்ளதாகவும் நீதிமன்றத்தின் ஊடாக தகவல்களை பெறுவதற்கு முயற்சிப்பதாகவும் அந்த செய்தி தொடர்ந்து செல்லுது.
ம் ம். கட்டாயமாக அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத ஆராய வேண்டும். உள்ளிட்ட விஷயங்கள் இருக்கும் போது அது அப்படி ஒன்றுமே நடக்காமல் பரிசோதிக்காமல் வெளியில் அனுப்பப்பட்டதனுடைய பின்னணி என்ன, இதுல யாருடைய தேவை நிறைவேற்றப்பட்டிருக்கு, இதனால யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நாட்டுக்கு என்ன நட்டம் ஏற்பட்டிருக்கு உள்ளிட்ட பல விஷயங்கள் பேசு பொருளா மாறி இருக்கு.
ஆமா ஆமா. உகந்தை முருகன் மலையில் திடீரென முளைத்த புத்தர் சிலையும் பௌத்த கொடியையும் உடன் அகற்றவும் என்ற செய்தியும் வந்திருக்கு. கிழக்கில் வரலாற்று பிரசித்தி பெற்ற தமிழர்களின் புண்ணிய பூமியாக இந்த உகந்தை முருகன் ஆலய கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கிறதா மலைத்தொடராம்.
ம் ம்
அதுல இப்படி முளைத்திருக்கா.
ஆஹா.